காதலுக்கு கூட இனிமேல் பழைய படங்கள் தான் உதவும் போல் தெரியுது. புதுசாக ஒன்றுமே கொடுக்க போகிறதில்ல. சோசியல் மீடியாவை பார்த்து இன்னும் அநாகரிகமாக தான் வாழ்கிறதுக்கு பழகுறோமே தவிர நாகரிகத்தை எதில் கற்றுக்க போகிறோம் தெரில.
பொடி லூசு, பொடி பன்னி, பொடி சைக்கோ, என்னடி திட்ட சொன்னா கொஞ்சிற?
போடா மென்டல், போடா எருமை, போடா கிறுக்கா. நீ மட்டும் கோவமாவா பேசுற?
என் செல்லத்தை நான் திட்ட மாட்டேன்.
நானும் என் புருஷன்கிட்ட கோவப்பட மாட்டேன்டா.
I love you D.
I love யூடா.
இது என்ன இந்த படம் தானேங்க, லவ் டுடேவா இந்த படத்துக்கு பேர்? இதுக்கு பேர் கலாச்சார சீரழிவு தானுங்க. இந்த மாதிரி நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா வாடா போடா சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. லவ் வந்து காலங்காலமாக இருக்குது. ஆனால் இந்த வாடா போடா சொல்கிறதுலாம் இப்போ தான் இருக்குது. இது வந்து போலச் செய்தான்னு சொல்லுவாங்க. அவன் செய்கிறேன் நான் செய்கிறேன், அவன் செய்கிறேன் நான் செய்கிறேன்ட்டு. சினிமா வந்து ஒரு என்டர்டெயின் தான், பொழுதுபோக்குக்கு தான் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அதில் ஏதாவது மெசேஜ் இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, குடும்பத்துக்கு ஆகாது. சரிங்களா? எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, குடும்பம் அது ஒரு மாதிரி இருக்கும். பம்ப்ஸை தூக்கிரும்பாரு, பம்ப்ஸ் தானே அது, பெட்டக்ஸை தூக்கிரும்பாரு. அந்த மாதிரி தான் எது தேவையோ அதை தான் பேசணும். நிறையா வீடுகளில் பெண் வந்து கணவனை டா போட்டு சொல்கிறது அவங்களோட அந்த பையனை பெற்றா அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எதற்குன்னு இருக்கு ஒன்றும் கேட்க முடியல. ஏன்னா பையனை ஒத்துக்கிறான், பையன் ஒத்துக்காத பட்சத்தில் தானே கேள்வி கேட்க முடியும். பையனை ஒன்றுமே எருமை மாடு மாதிரி சொரணம் இல்லாமல் இருந்தால் அப்புறம் என்ன? சமத்துவத்தை இதில் பார்க்கக்கூடாதுங்க. அந்த ஆம்பளை வந்து வாடா போடான்னு சொல்கிறத ஈஸியாக ஜீரணம் பண்ணிக்கிறான், அதை அந்த என்ஜாய் பண்ணுறானே வச்சுக்கிறோம்பா. ஆனால் மற்ற மற்ற விஷயங்களை நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கானா அந்த ஆம்பளை அப்படின்றத பார்க்கணும். மற்ற விஷயங்கள்லாம் நம்மளை சீட் பண்ணிவிட்டு உதவிகரமாக இல்லாமல் இருந்துட்டு இந்த வாடா போட சொல்கிறத மட்டும் நீ என்ன வேணால் சொல்லிக்க, நாயின்னு சொல்லு, பன்னின்னு சொல்லு, கழுதன்னு சொல்லுன்னு சொல்கிறான்னு வச்சுங்க, அது வேஸ்ட்டு. அந்த லவ் எதுக்குங்க? அதுக்கு பேர் லவ் ஆக்குங்க. மரியாதை குறவாக பேசினா அதுக்கு பேர் லவ் ஆங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது. அப்போ குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்கிறவங்கெல்லாம் ஒரு டைலாக் கூட விடாமல் குடும்பத்துக்காக இறங்கி வேலை பண்ணுறாங்களே, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது? ஒரு டைலாக் கூட விட மாட்டாங்க. நான் உன்னை லவ் பண்ணுறேன் கூட சொல்லி தொலைய மாட்டாங்க. ஆனால் அந்தந்த நேரத்தில் எவ்வளோ அக்கறையாக அந்த பொண்ணுக்கு உதவிகரமாக இருக்கணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எந்த டைலாக் வராது. இப்போ அவங்களெல்லாம் என்ன செய்யுது? அவங்களாம் ரியல் ஹீரோங்க. அப்படி ஒரு ஆளுங்க இருக்கிறதே உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா இப்படி தான் இந்த இது இன்ஸ்டாகிராமு லொட்டு லோசுக்குன்னு எல்லாமே உங்களை இப்படி தான் பழக்கி வச்சுருக்கு. ஏடா கூட அரட்டை அடிக்கணும். ஒரு லவ் பண்ணுறதுனால வெறுமனே சேட்டிங் சொல்லு, அப்புறம் வேற என்ன அசடு, இதுதான் நினச்சிட்ருக்கீங்க. உன்னை லவ் பண்ணுறேன் உன்னை லவ் பண்ணுறேன்னு ஒரு 10 தடவை 100 தடவை சொல்லிட்டா லவ் பண்ணுறேன்னு அர்த்தம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாதுங்க. செயலில் இருக்கணும் லவ்ன்றது. செயல்னா வேற எங்கேயோ போயிடாதீங்க, பெட்ரூமுக்கு போயிடாதீங்க, அந்த செயல் கிடையாது.
பொறுப்பாக இருக்கணும். அந்த பொண்ணுக்கு எந்தெந்த நேரம் எப்படி எந்த மாதிரியான ஹெல்ப் தேவையோ அதை பண்ணணும். அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் வெத்து பயலாக இருந்துக்கிட்டு இது பெண்களை ஏமாத்துற வேலை. பெண்களுக்கு உடனே ஒரு ஆம்பளை பையனை டா போடுற மாதிரி வாய்ப்பு கிடச்சுன்னா அதுவே பெரிய சொர்க்கம் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. இந்த கடைக்காரர் இந்த மனுஷன் கல்யாணம் முடித்த புதுசில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கசரா பண்ணாங்க. அதில் அந்த கசரா வந்து நாங்கள் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீனி சரியாக கரையலை. கரையாதனால மைதா மாவு போட்டு பிணைஞ்சதில் சீனி அதில் அப்படியே இருந்துருச்சு. அது அப்படியே எண்ணெயில் போட்டோம்னா கருகும். அந்த விஷயம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு கசரா சுடுறேன். அதை எங்கள் வீட்டுக்கார்ட்ட காட்டும்போது தெரியாதனா வாயில் வந்துச்சு பையான்னு. நான் சுட்ட கசரா நல்லா இருக்கே பையா அப்படின்னு சொல்லிவிட்டேன். எனக்கே தெரியல அந்த வார்த்தை எப்படி வந்துச்சுன்னு, தன்னை மறந்து வந்து தொலைஞ்சிருச்சு ஒரு குசியில். உடனடியாக எங்கள் அப்பாட்ட போயிட்டார், உங்கள் மகன் என்னை பார்த்து பையான்னு சொல்லி வச்சு அப்படின்ட்டு. இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ பையான்னு படமே வந்துச்சு. என்ன செய்ய சொல்கிறீங்க? அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் கண்மை கூட போடுற இது கிடைக்கல தெரியுங்களா? கண்மை கூட நாங்கள் போட முடியாது. பவுடர் வேணால் அடிச்சுக்கலாம். சாந்து போட்டு தான் நான் காலங்காலமாக வச்சுக்கிருந்தேன். இப்போ கொஞ்ச நாள் அதை ஏன்னா சாந்து போட்டு வச்சுட்டு ஈ ஆண்டு இங்கே இழுவி கிடக்கும், அப்புறம் சட்டையில் இழுவிரும். அந்த இம்சைக்கு தான் சரி நான் இவ்வளோ நாள் பண்ணோம், இன்னையாவது ஸ்டிக்கர் போட்டு வைப்போம்னா அது பெரிய பொட்டா வச்சோம்னா இந்த இடத்துல கட்டி வந்துடும். அதுக்காண்டி குட்டிக்கான் போட்டு வச்சுருக்கேன் நான். இப்படி இருக்குது. ஆண் பெண் சமத்துவம்லாம் வேறு இதில் காட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ஆணை வந்து மரியாதையை நடத்துனீங்கன்னா தான் நாளைக்கு நீங்கள் கோவப்பட்டு வாடா போடா பேசிங்கன்னா அவன் அந்த ஆம்பளைக்கு வந்து உரைக்கும். ஐயோ நம்ம பொண்டாட்டி கோவமாக இருக்கா, அவள் பேசுகிறதுல விஷயம் இருக்குன்னு தோணும். நீங்கள் இப்பயே வாடா பண்ணி கோழி குஞ்சு அது இது நீங்கள் பெண்கள் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்க, நாளைக்கு உண்மைக்கே அவன் பண்ணுறது பிடிக்காம பத்திரகாளியாக மனசு வெதும்பி கத்துறீங்கன்னு வச்சுங்க, அவனுக்கு உரைக்கவே செய்யாது. எப்பயும் திட்டுறதுன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் திட்டு அவன் திட்டு, இப்போ இதில் வர்றது மாதிரி அவன் உன்னை திட்டுவாங்களோ அங்கே ரெண்டு பேரும் மாறி மாறி அசிங்கமாக திட்டு புள்ள இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கணும். அதுக்கு என்ன கற்றுக் கொடுக்க போகிறீங்க நீங்கள் பெற்றுக்கிற பிள்ளைகளுக்கு? நீங்கள் உங்கள் புருஷனை மரியாதை நடத்தினா மட்டும்தான் அந்த பிள்ளைங்க அந்த அப்பா மேலே மரியாதை வரும். மரியாதைன்றது என்னங்க, வாங்க போங்கல்ல அது இதுவும் கூட சொல்லி தொலைங்க. ஆனால் வாடா போடா சொல்லாமல் இருங்க. அப்புறம் இந்த நாயே பேயே பண்ணியே கொழுதி சம்மந்தம் இல்லாமல் எதுக்குங்க திட்டணும்? நம்ம என்ன பைத்தியமாங்க? நார்மலாக இருக்கும்போது அந்த வார்த்தைகள்லாம் எதுக்குங்க வரணும்? ஒரு படமாக வந்துருச்சுன்னா உடனே அது ஃபேஷன் ஆகிடுதா? பாவம் அந்த பையன் இன்னும் 4 படம் பண்ணி அப்புறம் என்னைக்காவது அவன் நாராமல் கிடக்கணும். ஒரு குறும்படம் பண்ண நான் பார்த்துக்கேன். இந்த படத்தை நான் பார்க்கல, lovetoday படத்தை நான் பார்க்கல. அந்த டெல்லி கணேஷை வச்சுட்டு ஒரு குறும்படம் பண்ணார், அது நான் பார்த்துருக்கேன். என்ன ரெண்டு பேரும் ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, அதனால வர்ற பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் பார்த்து யாராவது ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? சும்மா நடிச்சு காட்டியிருக்காங்க காமெடிக்காண்டி. நிஜமாக அது நடந்திருக்கா?
சேட்டை பண்ணாதவங்க வேணால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் அவங்க ரெண்டு பேர் ஃபோனையும் யாரும் யார் ஃபோனையும் தொட மாட்டாங்க, ஒன்றும் யூஸே பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணாதானுங்க பிரச்சனை. பருத்தி மூடை குடோன்ல இருக்குன்ற மாதிரி இல்லாத தில்லாலங்கடி வேலை பண்ணுறவங்களுக்கு தான் பிரச்சனை ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல. ஒன்றுமே நான் ஃபோன் பக்கமே போக மாட்டேன்ப்பா. ஏதாவது கால் வந்து அட்டன் பண்ணுவேன், ஏதாவது சும்மா சாதாரண மெசேஜ் பண்ணுவேன்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஃபோனை எப்போ வேணால் மாற்றிக்கலாம். அநாகரிகமான செயலை ஒரு படங்கள் கொண்டு வந்துச்சுன்னா இதில் வந்து நம்ம குற்ற உணர்வு தான் வந்திருக்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு, ஆம்பளைக்கும் சரி பொம்பளைக்கும் சரி. ஆனால் அதுக்கு பதிலாக அது ஒரு ஜாலியான விஷயமா வருதுன்னா அது யாருக்கும் நடக்கிற பிரச்சனை, நமக்கு நடக்கலை, நம்ம தப்பிச்சுக்கிட்டோன்னு ஆகுது. அதனால தான். அதனால நான் ஏன் இப்போ வந்தேன்னா அதுக்கு ஒரு லைக்கு கூட விழுகலை. அப்போனா அது வந்து ஆணித்தரமாக மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் கேவலமாக ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறது ஜாலியான விஷயம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்போ ஜாலியாக இருக்கிற நேரமே கேவலமாக திட்டிக்கிறேன்னா உண்மைக்கே சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்வீங்க? இன்னும் படு கேவலமாக திட்டிக்கிறவங்க, அதுக்கப்புறம் அடிச்சுக்கிருவீங்க, தூக்கி தூக்கி ரெண்டு பேரும் எரிஞ்சுக்கிற வேண்டியதான். அதை வந்து நம்ம இன்னொருத்தவங்க பண்ணுறத வீடியோவை பார்த்தோம்னா நமக்கு சிரிப்பு தான் வரும். யாராவது வீடியோவில் காமெடிக்கு எதையா எரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணால் சிரிப்பு வரும். நிஜமாலுமே நம்ம சண்டை போட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் நிற்கணும். அதனால வாழ்க்கையில் எது சரி எது தப்புன்னு உணர்ந்து எல்லாத்தையும் காமெடி எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. சீரியஸான விஷயத்த சீரியஸாக தான் யோசிக்கணும். அப்போ தான் குடும்பம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி குடும்பம் பெட்டக்ஸை தூக்கிடும்.